எப்படி சிரிச்சிட்டு வரானுங்க பாரு. எல்லா வேலையும் செய்துவிட்டு சிரித்த முகத்துடன் வந்த அதிர்ச்சி. வீடு தேடி சென்று கும்பலாக செய்த பகீர் செயல். திருப்பத்தூர் மாவட்டம் பனந்தோப்பு பகுதியை சேர்ந்த 4 வாலிபர்கள் அளவுக்கு அதிகமான மது இருசக்கர வாகனத்தோட சைலன்சரை கழட்டி விட்டு அதிக சத்தத்தோட இருசக்கர வாகனத்தை தாறுமாறா ஓட்டிட்டு வந்திருக்காங்களாமா. இது அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் தட்டி கேட்டிருக்காரு. உடனடியா அந்த 4 வாலிபர்களும் சேர்ந்துகிட்டு அவரை சரமாரியா தாக்கி விட்டு அவரோட வீட்டுக்கு சென்று நாற்காலி, அடுப்பு உள்ளிட்ட பொருட்களை அடிச்சு உடைச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த ஒரு நபர் கொடுத்த புகாரின் பெயர்ல கந்தளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதுல பனந்தோப்பு பகுதியை சேர்ந்த 4 வாலிபர்களையும் இப்ப கைது செஞ்சு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. அவங்கள போலீசார் கைது செஞ்சு கூட்டிட்டு வரும் பொழுது ஏதோ டூருக்கு போற மாதிரி நண்பர்களா சேர்ந்து சிரிச்சு கும்மாளம் போட்டு நடந்துட்டு வரக்கூடிய எந்த ஒரு காட்சிகள் இப்ப இணையத்துல வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பிட்டு வருது.